ஓம் ஸ்ரீ மகதீஸ்வராய நமக. எல்லாம் வல்ல ஈசனை போற்றி. பக்தர்களே, பக்த கோடி மக்களே, உங்களுக்கு ஒரு வீடியோ தரப்போகிறேன். அந்த வீடியோ என்னன்னா, அல்சர், கேஸ்ட்ரபிள். நிறைய பேருக்கு அல்சர், கேஸ்ட்ரபிளுக்கு எந்த மெடிசன் எடுத்தாலையும் பலன் இல்லைன்னு சொல்லி ரொம்ப பாதிப்பில் இருக்காங்க பக்தர்கள், பக்த கோடி மக்கள். அதனால் அதுக்காக ஒரு மூலிகை கொண்டு வந்திருக்கேன். அந்த மூலிகை தான் நான் இந்த வீடியோ மூலம் தெரிவிக்கிறேன். அந்த மூலிகை என்னென்ன, இந்த மணித்தக்காளி மூலிகை தான். இந்த மணித்தக்காளி மூலிகை எல்லாருமே வீடியோ சொல்லியிருக்காங்க, எல்லாமே சாப்பிட சொல்லியிருப்பாங்க. சாப்பிட்ற முறை எப்படின்ற முறையை சொல்லியிருக்க மாட்டாங்க. அது அப்படி சாப்பிடலாம், இப்படி சாப்பிடலாம்னு சொல்லியிருப்பாங்க. இது எப்படி சாப்பிடணுன்ற முறையை வந்து சொல்கிறேன். இந்த மணித்தக்காளி கீரையை எடுத்துகிட்டு அதோட இந்த நாட்டி வெங்காயம், சுத்தமான நாட்டி வெங்காயத்தை எடுத்து உரிச்சிக்கணும். அதே போல் ஆமணக்கை எண்ணெய், இதில் தான் வந்து அந்த கீரையை வந்து நம்ம தாளிக்கணும். இதுதான் சிற்றாமணக்கை. இந்த எண்ணெயை வாங்கி, சுத்தமான சிற்றாமணக்கு எண்ணெயை வாங்கி, சின்ன வெங்காயத்தை வந்து நசுக்கி பொடி பண்ணி, ஆமணக்கு எண்ணெயை விட்டு வதக்கி, இந்த கீரையும் போட்டு வதக்கி, முழுமையாக வேகக்கூடாது, அரை வேக்காடாக இருக்கணும் கீரை. அப்படி வந்து நம்ம காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடணும். அப்போ சாப்பிட்டா தான் அந்த குடல் புண்ணு வந்து ஆறும். நீ இந்த மணித்தக்காளி கீரையை வந்து சட்னி செஞ்சு சாப்பிட்டாலையோ இல்லை சாம்பார் செஞ்சு சாப்பிட்டாலையோ அதனோட பலனை கிடைக்காது. இந்த சின்ன வெங்காயத்துக்கும் இந்த மணித்தக்காளி கீரைக்கும் இந்த ஆமணக்கு எண்ணெய்க்கும் தான் அந்த மகத்துவம் உள்ளது. உள்ள இருக்கிற புண்ணை ஆற்றக்கூடிய சக்தி இந்த மூணுக்கு மட்டும்தான் இருக்குது. இதை வந்து முழுமையாக வந்து வேவிக்கக்கூடாது, அரை வேக்காடில் தான் இதை சாப்பிடணும். அதே போல் இந்த ஆமணக்கு எண்ணெய் இதை கொண்டு தான் நம்ம இதை தாளித்து சாப்பிடணும். சாப்பிடும்போது தான் ஆமணக்கு எண்ணெய் சாப்பிட வயிற்றுக்குள்ளே போகும்போது உடல் வெப்பம் தணிஞ்சிடும். உடல் வெப்பம் தணிஞ்சால் அந்த வயிற்றுல இருக்கிற புண்ணு வந்து ஆற ஆரம்பிச்சிடும். அதுக்கு தான் இந்த விளக்கெண்ணெய், ஆமணக்கு எண்ணெய் என்று சொல்ல ஆமணக்கு எண்ணெய். இது யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. இதை பயன்படுத்தி சாப்பிட்டு பாருங்கள். ஒரு 7 நாள் இந்த மாதிரி சாப்பிட்டீங்களாவே வயிற்று புண்ணு வந்து ஆறி போயிடும். பக்தர்களே, பக்த கோடி மக்களே, இது பல பேர் பல விதத்தில் சொல்லியிருப்பாங்க. இந்த முறை நீங்கள் கையாண்டு பாருங்கள். இது முற்றிலும் வந்து அற்புதமான வேலையை செஞ்சு கொடுக்கும் இந்த மூலிகை. இந்த சாப்பிட்ற முறை தான் எல்லாமே வந்து நம்ம பயன்படுத்துகிற முறை. எந்த மூலிகை எல்லாமே ஒரு இது அளவு இருக்குது. எந்த அளவு எப்படி பயன்படுத்தினா அந்த நோய் குணமாகும்ன்றது நம்ம ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அது எடக்க முடக்க சாப்பிட்டா அது எடக்க முடக்க தான் எந்த பலனும் அளிக்காது. அதுபோல் இதை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கங்க. பக்தர்களே, பக்த கோடி மக்களே, முக்கால முனிவர் அகத்தியர் சீடன் ஆகிய கிருஷ்ணன் என்கிற கமலமுனி சித்தர். ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய்.